எல்லோருக்கும் hi. Aishwarya Rajinikanth Indian film director, playback singer in Tamil cinema. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட மகள், ஆக்டர் தனுஷோட ஒய்ஃப். பட் ரீசெண்டாக இப்போது ரெண்டு பேர்த்துக்கும் டிவோர்ஸ் ஆச்சு. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சில பல பாடல்களை பாடியிருக்காங்க, சில பல படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இன் this video ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் direct பண்ண படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். மூணு. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் டைரக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் படம் மூணு. இந்த படத்தில் தனுஷ், ஸ்ருதிஹாசன், சிவகார்த்திகேயன், பிரபு மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வெளிவந்த ஒரு romantic psychological thriller film. Rockstar Anirudh music compose பண்ணியிருப்பாரு. பிஜிஎம்ஸ் ஆல்பம்ஸ்லாம் தி பெஸ்ட்னு சொல்லலாம், தரமாக போட்டிருப்பார். இந்த மூணு ஸ்டோரி வைஸும் பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸும் நல்ல கலெக்ஷனை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் டைரக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் படமே பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அப்புறம் இவங்க டைரக்ட் பண்ண படம் வைராஜாவை. ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் ப்ரொடியூஸ் பண்ண இந்த படத்தில் கௌதம் கார்த்திக், பிரியா ஆனந்த், விவேக், சதீஷ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் வைராஜாவை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெளிவந்த பிளாக் காமெடி கிரைம் த்ரில்லர் படம் வேல்ராஜ் சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருப்பார். யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்துக்கு இவங்க டைரக்ட் பண்ண ரெண்டாவது படமும் கமர்ஷியலாக ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல சினிமா வீரன்னு ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிமை டைரக்ட் பண்ணியிருக்காரு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். அப்புறம் நிறைய வருஷம் கேப்புக்கு அப்புறம் லால் சலாம்னு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணாங்க. இந்த படத்தில் விஷ்ணு விஷால், விக்ராந்த் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ ரோல் பண்ணியிருப்பாரு இந்த படத்தில். இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிவந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்ஷன் ஃபிலிம். இந்த படத்தை லைகா ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. படம் நினைச்ச மாதிரி சரியா போல, அட்டர் ஃப்ளாப் ஆச்சுன்னே சொல்லலாம். இப்படி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் டைரக்ட் பண்ண படங்களில் மூணு வைராஜாவை ஹிட் ஆச்சு, லால் சலாம் ஃப்ளாப் ஆச்சு. ரீசெண்டாக தனுஷ் கூட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லைன்னு அஃபிஷியலாக டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் படத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.